வணக்கம். April 15 திருநர் தினம். இந்த திருநர் தினத்துல திருநர் மக்கள் இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். வணக்கம். உங்க பேரு, நீங்க என்ன பண்றீங்க?
என் பேர் Jennifer. South Indian cine makeup and hair stylist யூனியனில் hair ஸ்டைலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
என் பேர் மதன்ராஜ். நான் ஒரு thirunambi. சினி ஃபீல்டில் பேக்ரவுண்ட் டான்ஸராக இருக்கேன். ஆக்டிங் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
என் பேர் நசீனா, thirunangai. பாலியல் தொழிலும் சின்ன சின்ன வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்னோட பேர் ரிஸ்வான். நான் thirunambi. நான் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதோட நான் transman activist, writer and theatre artist.
வணக்கம். என் பேர் சாம்பவி. நான் ஒரு thirunangai. நான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரொக்யூர்மெண்ட்டில். ஆஸ் வெல் அஸ் நான் ஒரு ஆக்ட்ரஸ்.
என் பேர் மோனிஷ், thirunambi. நான் படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கேன்.
இந்த சமூகத்துல கேலி கிண்டல் அப்படின்னு உங்களுக்கு நடக்காம இருந்திருந்தா நீங்க இன்னைக்கு எந்த பொசிஷன்ல இருந்திருப்பீங்க?
நானும் மற்றவங்க மாதிரி படித்து எனக்கு பிடிச்ச வேலையில் நல்ல ஒரு ஹை லெவலில் இருந்திருப்பேன்.
கண்டிப்பாக ஒரு பயங்கரமான ஒரு லாரன்ஸ் சார் மாஸ்டர் இருக்கார் இல்லையா, லாரன்ஸ் சார், பிரபுதேவா மாஸ்டர்லாம் இருக்குங்களே, அந்த லெவலுக்கு போயிருப்பேன். ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேன். என் அளவுக்கு யாரும் இருப்பாங்களா அப்படின்னு தெரியல, அந்த அளவுக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேன். ஆனால் இப்போ அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணுறதுனால என்னால் ஒரு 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 ஸ்டெப்பு கூட என்னால் வைக்க முடியல. அதுலேயே நான் டவுன் ஆகுறேன்.
எனக்கு அரசியல்னா ரொம்ப பிடிக்கும். அரசியலில் ஒரு நல்ல போஸ்டிங்லேயே இருந்திருப்பேன். கேலி கிண்டல், ஒதுக்குறது, ஆணாதிக்கம் இதெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தாக்கா, ஐ மீன் நான் ஒரு ஆணாக பிறந்திருந்தாலும் பெண்ணாக பிறந்திருந்தாலும் என்னால் ஏதோ ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருந்திருப்பேன். திருநங்கையாக பிறந்ததுனால சமூகத்தால் ஒதுக்கப்பட்டு ஓரம் தள்ளப்பட்டு
எனக்கான ஒரு கம்ஃபர்ட் ஸ்பேஸ் கிடச்சிருந்தா அதன் மூலமாக என்னோட நாலேஜ் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அப்படி நாலேஜ் இன்க்ரீஸ் ஆன பட்சத்தில் நான் இப்போ இருக்கிற பொசிஷனை விட இன்னும் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருந்தேன்.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா இந்நேரம் நான் ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்டில் பெரிய ஒரு டெவலப்மெண்ட்டில் இருந்திருப்பேன். ஏன் அப்படின்னா நான் ஒர்க் பண்ணுற டயத்தில் என்னோட டீம் ஹெட்டாக இருந்தவங்க என்னை அப்படியே டவுன் பண்ணி புட் டவுன் பண்ணி புட் டவுன் பண்ணி என்னை வெளியில் வர வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு என்னை டாமினேட் பண்ணிட்டாங்க. அண்ட் இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 2 எழுதினேன், எஸ்ஐ எக்ஸாம் எழுதினேன், குரூப் 4 எழுதினேன். குரூப் 4ல் நான் பாஸ் ஆகிட்டேன். பட் இந்த இடஒதுக்கீடுங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால எனக்கு வந்து வேலையே இல்லாமல் அந்த 1% அந்த இடஒதுக்கீடு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நான் விஓவாக இருந்திருப்பேன்.
கேலி கிண்டல் இல்லாமல் இருந்தால் நான் ரொம்ப ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுவேன். பட் கேலி கிண்டல் இப்போ வரைக்கும் யாரும் நடக்காமல் இல்லை. எல்லாருக்கும் கேலி கிண்டல் நடந்துட்டு தான் இருக்குது. எனக்குமே நடந்துருக்கு. நிறைய இடத்துல வாமா போமா இப்படிலாம் என்னை கூப்பிட்றாங்க. நான் தான் திருநம்பின்னு சொல்லிட்டேன், அப்புறமேட்டு ஏன் அப்படி கூப்பிடுறீங்க?
ரீசெண்டாக வாய்ஸ் சேஞ்ச் ஆச்சு. நேற்று கூட நான் ஒரு கடைக்கு போனேன், அவர் கூட வாய்ஸ் சேஞ்ச் ஆயிருக்கு, இதுலேருந்தே பார்த்தா தெரியாதா ஒருத்தர் வந்து பையனா பொண்ணாங்கிறது. அப்போ பேசியுமே நீங்கள் வாமா போமான்னு சொல்லி இதில் என்ன இது இருக்குது? ஸோ மாறினப்பையும் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமும் இப்படி பேச மிஸ்ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. இது எனக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இந்த சமூகத்தில் கேலி கிண்டல் இருக்கக்கூடாது, அது யாரும் பண்ணவும் பண்ணாதீங்க.
உங்களுடைய கனவுகள் என்ன?
கனவு அப்படின்னா கண்டிப்பா வந்து போலீஸ் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட ஆசையா இருந்தது. நல்ல ஒரு போலீஸா தான் ஆயிருப்பேன்.
கனவுகள் என்னன்னா, ட்ரஸ்ட் வச்சு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு ஆசை. அதை தாண்டி அம்மா, தம்பி, தங்கச்சி நல்லா பார்த்துக்கணும், என்னை நம்பி இருக்கிறவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு ஆசை. என் ஜெண்டருக்கு என்னால் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணணும்னு.
அந்த
கனவுகள் இல்லாத மனுஷங்களே கிடையாது இல்லையா? என்னுடைய கனவு சமூகத்துல ரொம்ப பெருசாலாம் வேண்டாம், 4 பேர் மதிக்கக்கூடிய ஒரு லெவலுக்கு, அது என்னுடைய விருப்பமான துறையா இருந்தாலும் சரி, இல்ல எந்த துறையா இருந்தாலும் சரி, சமூகத்துல மதிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு நான் வரணும். விரும்பாம செய்யக்கூடிய தொழில் எனக்கு தேவையில்லை. அதை விரும்பாம தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், யாரும் விரும்பி பண்றது இல்ல. ஒரு காலத்துல எங்கள் மேல திணிக்கப்பட்டது அது. படிப்பு கொடுக்கல, எந்த ஒரு விஷயத்துக்குமே எங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படல அந்த பீரியட்ல. இப்ப வேணா கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறாங்க, இப்ப கொஞ்சம் டெவலப் ஆயிட்டு வராங்க. எங்க பீரியட்ல எல்லாம் வந்துட்டு வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்ட தொழில் தான் இது, விரும்பி பண்ணல. என் விருப்ப தொழில் எப்ப கிடைச்சா கூட எல்லாத்தையும் தூக்கி போட்டு நான் வரத்துக்கு தயார், பட் கிடைக்கணும்.
டிரான்ஸ் மென்னுக்கான ஒரு சேஃபான செக்யூர் ஸ்பேஸ் ஸ்பெசிஃபிக்காக தமிழ்நாட்டில் உருவாக்கணும். முதல்ல ஒரு அவேர்னஸ், டிரான்ஸ்மென்ஸை பற்றின அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்கள பற்றின புரிதல் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறதா இருக்கட்டும், அந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்துட்டு லாங் டைமாக இந்த மாதிரி ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் பிளேஸை டிரான்ஸ்மென்ஸ்க்கு க்ரியேட் பண்ணி வைக்கணும்.
சின்ன வயசுலேருந்து எனக்கு என்ன ரொம்ப ஆசை அப்படின்னா, எனக்கு வந்து ப்ரொஃபஸர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. பட் நான் நிறைய காலேஜில் ரெஸ்யூம் கொடுத்தேன், நிறைய அப்ரோச் பண்ணேன். பட் எல்லாருமே என்னை வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால என்னோட ஆசையும் பூர்த்தி பண்ண முடியாமல் போயிடுச்சு.
என்னோட கனவு வந்து நான் படித்து முடிச்சுட்டேன், வேலைக்கு போகணுங்கிறது என்னோட கனவு. போயிட்டு இண்டிபெண்ட்டாக நான் ஃபினான்ஷியலி ஸ்டேபிள் ஆகணும்.
இந்த சமூகத்துக்கிட்டேருந்து நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் என்ன?
எதிர்பார்க்கிறது என்னன்னா, மற்ற ஆண்கள் பெண்கள் அவங்கள மாதிரியே நம்மளையும் வந்து பார்க்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு ஆண் தப்புன்றான் ஒரு அப்படின்னா அந்த ஆண் சமூகத்தையே யாருமே வந்து தப்பு சொல்றது கிடையாது. ஒரு பெண் தப்பு பண்ணாலும் ஒரு பெண் சமூகத்தையே தப்பு சொல்றது கிடையாது. ஆனா ஒரு thirunangai ஒருத்தர் தப்பு பண்ணிட்டா இவங்க எல்லாமே இப்படிதான் அப்படின்னு இன்ன வரைக்குமே ஒரு முத்திரை குத்தி வச்சிருக்கிறாங்க. அது மாறணும்னு நினைக்கிறேன் நான்.
உங்களில் என்னை ஒரு ஆளை ஏற்றுக்கங்க அப்படின்னு மட்டும்தான். உங்க வீட்டு பையனா என்னை நினைச்சாலே போதும், வேற எதுவுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதை நினைச்சாலே ஆட்டோமேட்டிக்கா நானும் இன்னும் சந்தோஷமா இருப்பேன், நல்லா இருக்கும். அது என் மனதளவுல நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
மரியாதை, நானும் ஒரு மனுஷி தான். திருநங்கையா பிறந்துட்டதுனால எனக்கு திறமைகள் இல்லாம இல்லை. ஒரு ஆண் செய்யக்கூடிய வேலையும் செய்ய முடியும். ஒரு பெண் எந்த அளவுக்கு யோசிப்பாலோ அந்த அளவுக்கும் யோசிக்க முடியும். அதுக்கு உண்டான மதிப்பையும் மரியாதையும் அங்கீகாரத்தையும் கொடுத்தா அதுவே பெரிய விஷயமா இருக்கும்.
புரிதல். நாங்கள் திருநம்பின்னு சொன்னால் அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த பொறுமை இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஒரு சிலரோட கியூரியாசிட்டியும் ஒரு சிலரோட அந்த புரிதல் இல்லாத தன்மையும் நிறைய பேர் நிறைய விதத்தில் வலி ஏற்படுத்திட்டு போகுது. அது அவங்களுக்கு தெரியல. அது வார்த்தை மூலமாக இருக்கும், அவங்க செய்கை மூலமாக இருக்கும். அவங்க நினச்சி பார்க்காத சின்ன சின்ன செய்கைகள் கூட ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்திட்டு போகுது.
சம உரிமை எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவோம் நிறையவே. எங்களை புட் டவுன் பண்ணாமல், எங்களை வந்து குத்தி காமிக்காம, நாங்கள் ஒரு திருநங்கைங்கிறதுனால எங்களை தள்ளி வைக்காம, பாகுபாடு காட்டாம, எங்களுக்கு வந்து எல்லா விதமான உரிமை, ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு என்ன உரிமை கொடுக்குறாங்களோ அதே சம உரிமை எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா சாதிச்சு காட்டுவோம் நிறையவே.
Respect and security.
பேரண்ட்ஸோட அக்செப்டன்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்?
இப்போ இருக்கிற கொஞ்சம் புரிதல் அப்போ இருந்திருந்தா கூட பரவாயில்ல. நான் வந்து மற்றவங்கள சொல்லி நம்மளுக்கு எந்த இதுவும் கிடையாது. நம்ம பெத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு ஏற்றிருந்தா அப்புறம் தான் நம்ம சமூகத்தை குறை சொல்ல முடியும். ஃபஸ்ட்டு நம்மளோட ஃபேமிலி தான். ஆனால் இன்ன வரைக்கும் ஃபேமிலி நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிறவே இல்லையே.
என் தங்கச்சியை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு ஆசை. ஏன்னா இந்த அவங்க பேசுறது இவங்க பேசுறது இதெல்லாம் கேட்காம அவங்க சாப்பிட்றத பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஆசை.
தயவு செஞ்சு நான் பப்ளிக் கிட்டையும் முக்கியமாக பெற்றவங்க கிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், ஏன்னா அந்த சூழ்நிலையில நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். குழந்தை திருநங்கையா மாறிடுச்சு, பிறந்துருச்சதுன்னா மாறிடுச்சதுன்னாக்கா, இல்லை வந்துட்டு வேற ஏதாவது ஊனமான குழந்தைங்களை நீங்கள் பெற்றிருந்தா வளர்ப்பீங்க இல்லையா, அந்த மாதிரியோ தயவு செஞ்சு வெளியில விட்டுறாதீங்க, உங்க கைக்குள்ளேயே வச்சுக்கோங்க. தாய்மைங்கிறது பெருசு. உங்க குழந்தை எப்படி இருந்தாலும் உங்க கைக்குள்ள வச்சுக்கோங்க, அது தப்பா போகாது. நீங்க புறக்கணிக்கிறதுனால தான் பல குழந்தைகள் பல விதமா, அதுவும் ஐ மீன் திருநங்கைகள் பல விதமா செதறது. பெத்தவருடைய அரவணைப்பும் பெத்தவருடைய வழிகாட்டலும் இருந்தா எந்த குழந்தையுமே தப்பா போகாது. தயவு செஞ்சு இனிமேட்டாவது பெத்தவங்க திருநங்கையா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் உங்க குழந்தைகளை உங்க கைக்குள்ள வச்சுக்கோங்க, வெளியில விட்டுறாதீங்க.
இந்த சமூகத்தில் பேரண்ட்ஸோட அக்செப்டன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காரணம், அந்த குழந்தைய அவங்களும் துரத்தி அடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு சாயறதுக்கு ஒரு தோல் இங்கே கிடையாது. நிறைய பேர் வந்து இந்த சமூகத்தில் பார்ஷியலாக ஒரு சிலர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு ஏதோ ஒரு தேவைக்காக அந்த குழந்தைய அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, அதாவது ஒரு முழு மனதோட ஏற்றுக்கிறதுக்கான பக்குவம் இன்னும் இங்கே அமையலை. ஏன்னா அவங்களால ஏற்றுக்க முடியல. அது தவறுன்னு சொல்ல முடியாது.
அதே சமயத்தில் இங்கே அந்த அக்செப்டன்ஸ் ரொம்பவே தேவையாக இருக்குது. அவங்கள நீங்களும் கைவிட்டுட்டீங்கன்னா வேறு யாரையுமே அவங்கள புரிஞ்சிக்க முடியாதுன்றதுனால please accept your child as they are.
இது ரொம்பவே வந்து டச்சிங்கான விஷயம். என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து வீட்ட விட்டு வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இன்னமுமே என்னைய வீட்ல ஏத்துக்கவே இல்ல. நான் சம்பாரிக்கிறேன், சம்பளத்த குடுக்குறேன், வாங்கிக்கிறாங்க. எல்லாமே நல்லது, நல்ல விஷயங்கள் நெறையவே பண்றேன். அப்படி இருந்தாலுமே இன்னுமே வீட்ல ஏத்துக்கலங்கிறப்போ, எனக்கு அது நெறைய ரொம்ப மனசு தாங்க முடியல என்னால. இப்பவுமே என்னால டைஜஸ்ட் பண்ணவே முடியல. யாராவது ஒரு ஃபேமிலியா கூட்டமா பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நம்ம கூட இந்த மாரி நம்ம அம்மா பேச மாட்டாங்களா? நம்மள கூப்பிட மாட்டாங்களா? ஒரு ஃபங்ஷனுக்கு அழைச்சிட்டு போ மாட்டாங்களா? நம்மளும் ஃபங்ஷனுக்கு போ மாட்டோமா? அப்படின்னு சொல்லிட்டு நெறைய அத நெனச்சு டெய்லியுமே நான் ரூம்ல அழுவேன். கத்துவேன். தனியா கதவெல்லாம் சாத்திக்கிட்டு கத்துவேன். என் கூட வேல பார்க்குறவங்க கூட என்னைய வந்து ஆறுதல் படுத்துவாங்க ஒரு சில டயத்துல அழுவேன். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, திருநங்கைகள்லாம் பெரிய குத்தம் பண்ணவங்க எதுவுமே கிடையவே கிடையாது. அவங்க எதையுமே வந்து மனசளவுல அவங்க எந்த தப்பும் பண்ணவே இல்ல. அவங்கள நிராகரிக்கிறதுக்கான ரீசன் என்ன? நீங்க சுமந்து பெத்த பிள்ளை தானே அவங்களுக்கு. அவங்களையும் ஈக்குவலா நீங்க ட்ரீட் பண்ணீங்க அப்படின்னா, அவங்கள படிக்க வைங்க. படிக்க வச்சீங்க அப்படின்னா, அவங்க வேலைக்கு போவாங்க. நல்ல ஒரு டிக்னிஃபைடா இருப்பாங்க. ஒரு ஆண், பெண்ண விட அதிக புத்திசாலித்தனமா இருப்பாங்க. இந்த நாட்ட ஆள்ற பவர் கூட அவங்களுக்கு வரும் நீங்க படிக்க வச்சீங்க அப்படின்னா. இந்த ரெக்வெஸ்ட் மட்டும் தான் உங்கள கேட்கிறேன். அவங்கள வெளியில என்னைக்கும் அனுப்பிச்சிடாதீங்க. அவங்க மனசு உடைஞ்சு போயி, அவங்க எப்படி மேல வரணும், எப்படி வாழணுங்கிறது தெரியாம தவிக்க விட்றாதீங்க. அவங்கள அரவணைச்சு கொண்டு போனீங்க அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில பெரிய சாதனையாளரா இருப்பாங்க.
April 19
உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா
ஜனநாயக கடமையை ஆற்றும்.
முதல் கட்டமா தமிழ்நாட்டில இருந்து ஆரம்பிக்குது.
சிந்திச்சு
100% வாக்களிக்கணும்.
நம்மளோட உரிமை.
மறக்காம ஓட்டு போடுங்க.
மறக்காம உங்க ஓட்டு போட்டுருங்க.
ஓட்டு போடுறது நம்மளுடைய உரிமை.
மறக்காம vote பண்ணிருங்க.
So queer media is for all. So எல்லா விதமான கண்டென்ட்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.